நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் நகராட்சி முழுவதும் 9 முதல் 10 டன் எடை வரை தீபாவளி பட்டாசுகளின் கழிவுகள் சேகரிக்கப்பட்டுள்ளதாக நகராட்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. தீபாவளி பண்டிகையான நேற்று திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பட்டாசுகள் வெடிக்கப்பட்டு அதன் கழிவுகள் தெருக்களில் குப்பைகளாக சூழப்பட்டிருந்த நிலையில் அவற்றை அப்புறப்படுத்தும் பணியில் நகராட்சி ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியாற்றி கொட்டும் மழையிலும் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் குப்பை கழிவுகளை அகற்றும் நகராட்சி ஒப்பந்த தொழிலாளர் பெண் ஒருவர் கூறுகையில், 2 வார்டுகளில் உள்ள குப்பை கழிவுகளை நான் ஒருவர் மட்டுமே அள்ளுவதால் மிகவும் சிரமப்படுவதாக தெரிவித்தார். தற்பொழுது பெய்து வரும் வடகிழக்கு பருவமழையின் காரணமாக நகராட்சியில் இருந்து எந்தவித பாதுகாப்பு உபகரணங்கள் செய்து தராததால் கொட்டும் மழையில் நனைந்தவாறு குப்பைகளை அள்ளும் நிலை ஏற்பட்டுள்ளது. மழைக்காலங்களில் எங்கள் சொந்த பணத்தில் ரெயின்கோட் வாங்கி அதை அணிந்து கொண்டு பணியாற்றுவதாகவும், முறையான கை உறைகளையும் நகராட்சி வழங்கவில்லை எனவும், கொட்டும் மழையிலும் மக்கள் பணியில் பணியாற்றி வரும் எங்களை போன்றவர்களை நிரந்தரப்படுத்தவும் இல்லை என மன அழுத்தத்துடன் தெரிவித்தார்.